Joint pain சரி பண்ணி எலும்புகளை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய அருமையான ஒன்று தாங்க இந்த ஆட்டுக்கால். எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்க, எலும்பு பலகீனமாக இருக்கிறதுனால உடம்புல அங்கங்கே வலி வரும். அந்த மாதிரியான பெயினெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இதை வாரம் 1 அல்லது 2 முறை வாங்கி சாப்பிடுங்க. இதில் நிறைய சத்து இருக்குது. இது க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு வாங்கும் போதே கடையில் சுட்டு வாங்கிட்டு வருவோம். அது இந்த மாதிரி லைட்டாக கருப்பாக இருக்கும். மேலே இருக்கிறத இந்த மாதிரி கத்தி வச்சு சுரண்டிட்டிங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். ஆனால் இதை வீட்டில் க்ளீன் பண்ணுறதும் ஈஸி தாங்க. நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி வச்சு அதில் ஆட்டுக்காலை முக்கி எடுத்து கத்தி வச்சு நல்லா சுரண்டிட்டிங்கன்னா முடி எல்லாமே ஈஸியாக வந்துடும். 1-2 முடி இருக்கிறத கேஸ் அடுப்பில் அப்படியே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். கத்தி வச்சு நல்லா சுரண்டிட்டு 3 முறை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் இதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது அதிகமாக சேர்க்கக்கூடாது. இது கூடவே ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, 2-3 துண்டு சின்னதாக பட்டை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கை நிறைய கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. ஒரு கை நிறைய புதினா சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்றாம பல்ஸ் மோட்ல வச்சு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு லைட்டாக கொரகொரப்பாக இருக்கணும். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்காமலே பண்ணலாம். ஆனால் வந்து நம்ம ஆட்டுக்கால் லைட்டாக வதக்கிறதுக்காக மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷத்துக்கு லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ இது கூட அரைச்சி வச்சிருக்க மசாலா பேஸ்ட் சேர்த்துட்டு அதையும் இந்த எண்ணெயிலேயே லைட்டாக வதக்கி விடுங்க. இந்த ஆட்டுக்கால் சூப்பு நிறைய மெத்தடில் செஞ்சுருக்குங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி விட்டு செஞ்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் எதுவுமே வதக்காமல் அப்படியும் போட்டு நான் குக்கரில் வச்சு விசில் விட்டுருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். அந்த மாதிரி இப்போ நான் செய்கிறது இருக்கு இல்லையா, இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. செய்கிறதும் ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறமா இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஆட்டுக்கால் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. எப்பவுமே ஆட்டுக்கால் சூப் செய்யும் போது உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்க்கணும். ஏன்னா அது நல்லா வெந்து வரும்போது நம்ம ஊற்றின தண்ணியை விட சூப் கம்மியாயிடும். அதனால உப்பு கரெக்டாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 6லேருந்து 7 விசில் போல் விட்டிங்கன்னா கறி நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கும். குழந்தைங்க வயசானவங்களாம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கிண்ணத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி விட்டு இந்த கரைசலை அப்படியே சூப்பில் சேர்த்துருங்க. இது ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச மிளகு பொடியை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பொடியாக நறுக்குன மல்லித்தழையை கடைசியாக தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடுங்க. இதில் இருக்கிற கொலாஜன் நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. போனை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கும். எலும்பு தேய்மானமாக விடாம பார்த்துக்கும். இது மூட்டு வலி முழங்கால் வலியை சரி பண்றதுக்கு மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஹெல்தியான ரெசிபிஸ் நிறைய தெரிஞ்சுக்க மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.